டொயோட்டோ யாரிஸுங்க, TN 11 registration. So single ஓனர்ஷிப்பில் இருக்குது ப்ரோ. VX variant பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு keyless entry bro, push button start வந்துடும், 7 ஏர் பேக்ஸ் வந்துடும் ப்ரோ. நேராக 5,000 டவுன் பேமெண்ட் இருந்தால் நேராக SK Cars கிளம்பி வாங்க, டொயோட்டோ யாரிஸ் புக் பண்ணிட்டு போங்க ப்ரோ. இந்த ரேட்டுக்கு வந்து யாருனாலும் எங்கேயுமே கொடுக்க முடியாது. நீங்கள் வர வழியில் 1க்கு 100 கன்சல்டிங்கில் செக் பண்ணிட்டு கூட வாங்க. நம்மளோட ஃபேவரட் கார்னே சொல்லலாம். அதாவது சின்ன பட்ஜெட்டுக்கு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஆப்டான ஒரு காரு. ஸோ TN 65 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஆல்டோ 800 வேறு 800 சிசி தான். ஸோ எக்ஸ்டீரியர் வந்து ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருக்குது. எக்ஸ்டீரியர் அண்ட் இன்டீரியர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த 10,000 ரூபா டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கனாலும் லோன் பண்ணிக்கலாம் ப்ரோ. 10,000 ரூபா இருக்கா, நேராக SK Cars கிளம்பி வாங்க, ஆல்டோ 800 கார் புக் பண்ணிட்டு போங்க ப்ரோ. ஸோ இந்த வண்டிக்கு வந்து நம்ம மந்த்லி எவ்வளோ கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் ஒரு 5 வருஷம் டென்யூரில் போடுறீங்க அப்படின்னா மாதம் வந்து ஒரு 7,000 ரூபாய் கட்டுற மாதிரி வரும் ப்ரோ. நல்லா மாதம் வந்தவா ஜம்முன்னு இருக்க வண்டி. XUV 500 TN 22 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. ஆனால் வெறும் 69,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது, பக்கா கம்பெனி சர்வீஸ். ஸோ இந்த வண்டிக்கான சர்வீஸ் ரெக்கார்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே பிரிண்ட் அவுட் போட்டு வச்சிருக்கோம். நீங்கள் எல்லாமே நாலுமே புது டயர் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க ப்ரோ. அது போக சைடு ஸ்டெப் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக. உங்களுக்கு இந்த ஹிஞ்சஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இது இந்த பேஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது ப்ரோ. வண்டியோட ஒரு 1 லட்ச ரூபா வந்து 1.25 லட்ச ரூபா இந்த வண்டிக்கு அதிகமாக லோன் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து மார்க்கெட் ரேட்டோட கம்மியாக கொடுக்குறனால தான் நம்ம வந்து இதை பண்ண முடியுது. வண்டி ரேட்டோட வந்து பேங்க்காரங்க வந்து சும்மா ஒன்றும் லோன் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 13,000 ரூபா டவுன் பேமெண்ட்ல ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கனாலும் லோன் பண்ணிக்கலாம் ப்ரோ. ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஹேட்ச்பேக் கார் ப்ரோ. அதுவும் மாருதி சுசுக்கிலேருந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகி செலிரியோ VXI வேரியன்ட்டுங்க. அதுவும் சிங்கிள் ஓனர்ஷிப்ல இருக்கு. So 2014 model. So vehicle வந்து நல்ல ஒரு நீட்டான கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நம்ம மார்க்கெட் ரேட்டோட ஒரு 30,000 40,000 கம்மியாக கொடுக்குறோம். ஸோ அது இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் 15,000 டவுன் பேமெண்ட்ல லோன் பண்ணிக்கலாம் ப்ரோ. 15,000 டவுன் பேமெண்ட் இருக்கா, நேராக SK Cars கிளம்பி வாங்க, செலிரியோ புக் பண்ணிட்டு போங்க bro. Tata Nexon bro, 2019 model, XE variant, single ஓனர்ஷிப்ல இருக்கு ப்ரோ. வெஹிக்கிள் வந்து ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனான கண்டிஷன்ல இருக்கு. ஸோ வண்டியோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே பார்த்துடலாம் ப்ரோ. சப்வூஃபர் ஆம்ப் எல்லாமே இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க ப்ரோ. ஸோ என்கேப்ல வந்து 5 out of 5 வாங்கின car bro. So safety rating, safety பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரிஃபர்டு கார்னே சொல்லலாம். 20,000 டவுன் பேமெண்ட் இருக்கா, நேராக SK Cars கிளம்பி வாங்க. 2019 மாடல் நெக்ஸான் புக் பண்ணிட்டு போங்க ப்ரோ. Fiat Linea bro. So ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஃபியட் வண்டி கொண்டு வந்திருக்கோம். பர்ஃபார்மன்ஸுக்கு வந்து வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய வண்டி ப்ரோ. டிஜெட் இன்ஜின். 28,000 டவுன் பேமெண்ட்ல ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேருந்து வந்தாலும் 3 லட்ச ரூபாய் லோன் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ. 28,000 ரூபா இருக்கா, நேராக நல்ல ஒரு லக்ஸுரி செடான், எப்படி சொல்ற, நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு செடான் வெஹிக்கிள் எடுக்கணும் அப்படின்னா நேராக SK Cars கிளம்பி வாங்க.
வந்து லீனியா புக் பண்ணிட்டு போங்க ப்ரோ.
வணக்கம் மக்களே, நம்ம எங்கே வந்துருக்குன்னு கேட்டிங்கன்னா கரூரில் அமைஞ்சிருக்கக்கூடிய எஸ்கே கார்ஸுங்க. sk cars பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான கார்ஸ் எப்பவுமே இருக்கும். தரமான கார்ஸ்க்கு வந்து நீங்கள் வாங்கினா sk கார்ஸ்க்கு வந்து தாராளமாக நம்பி வரலாம். வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ.
நல்லா இருக்கீங்களா ப்ரோ?
நான் நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள்?
சூப்பராக இருக்கும் ப்ரோ. பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா புதுசாக பார்க்குற மக்களுக்கு நம்ம sk cars எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லிடுறேன்.
ஓகேங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் கார்த்திக்ங்க. நம்ம ஷோரூம் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா sk cars கரூருங்க. நம்ம லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஈரோடு கொடுமுடி ரோடுங்க. அதில் ஆத்தூர் பிரிவு பஸ் ஸ்டாப்னு சொல்லி கேட்டு இறங்கணுங்க. ஆத்தூர் பிரிவு பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 50 to 100 metre டிஸ்டன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா HP petrol bunk இருக்கும். அந்த பெட்ரோல் பங்க்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்லேயே இருக்குங்க. அது போக நீங்கள் டூ வீலரோ இல்லை பைக் காரில் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு கூகுள் மேப்ஸில் வந்து sk cars கரூர்னு போட்டிங்க அப்படின்னாவே எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து பின் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஈஸியாக எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் டைவர்ஷனும் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக வரலாங்க.
ஓகே ப்ரோ, சூப்பராக சொன்னீங்க. இப்போ எஸ்கே கார்ஸோட சிறப்பம்சம் என்ன சொல்லுவீங்க?
ஸோ சிறப்பம்சங்கிறது வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு எவ்வளோ ரேட் வந்து ஃபேவரபுளாக பண்ண முடியுமோ நல்ல குவாலிட்டியான வண்டி, ரீசனபிளான ரேட்டு. நீங்கள் மார்க்கெட்டில் 1க்கு 10 இடத்துக்கு போய் அவங்க செக் பண்ணிட்டு வந்தால் கூட ஒரு 20,000 ரூபா டு 25,000 ரூபா வந்து நம்ம கோட் பண்ணுற ரேட் வந்து கம்மியாக தான் இருக்கும்.
பண்ணிகிட்ருக்கோம். ஓகே
ஸோ அந்த மாதிரி ரேட்டில் தான் வந்து நம்ம கொடுக்குறோம். அது போக வந்து இன்னொரு இது பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னா down payment bro. Down payment வந்து நம்ம வெறும் மினிமல் டவுன் பேமெண்ட்டில் தான் கொடுக்குறோம். ஸோ ஒரு 5,000லேருந்து ஒரு 35,000 45,000 அந்த ரேஞ்சுக்குள்ளார இருக்கிறதுக்கு மேக்ஸிமம் வெஹிக்கிள்ஸ் வந்து அந்த மாதிரி இதில் கொடுக்குறோம். ஸோ அதை அதாவது மாடல்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து அபோவ் ஒரு 2012 மாடல்ஸ்க்கு மேலே தான். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து கம்ப்ளீட் லோ பட்ஜெட் இல்லை. அதாவது ஒரு 1 லட்ச ரூபாய்க்குள்ளார 1.5 லட்ச ரூபாய்க்குள்ள அந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் வந்து ரொம்ப கம்மி. அந்த மாதிரி வண்டியும் இல்லை, பெருசாக இல்லை இப்போ வண்டியில் ஆஃபீஸில்.
ஓகே அந்த குவாலிட்டியான கார்ஸ், லோனுக்கு எலிஜிபிளான கார்ஸ் தான் இருக்குது.
ஆமாம் ப்ரோ, மேக்ஸிமம் லோன் எலிஜிபிளான வெஹிக்கிள்ஸ் தான் அதிகமாக வச்சுருக்கோம்
ஓகே ப்ரோ. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபர் ஏதாவது பண்ணிங்களா ப்ரோ?
ப்ரோ. ஆஃபருன்றது நம்ம எப்பவுமே பண்ணுறது இல்லை ப்ரோ.
பண்ணுறதுல
அது என்னன்னா உங்கள் கையை எடுத்து உங்கள் கண்ணையே குத்துறது தான் ஆஃபரு. ஸோ அந்த இதுக்கு எதுக்குமே போகல.
ஓகே.
ஸோ நம்ம சைடு ஆஃபருன்றது தாண்டி இன்னொரு ஒரு சப்போர்ட், அதாவது எப்படி சொல்ல, எங்களுக்கு பிடிச்சிருக்கு மக்கள் அந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்க அப்படின்றனால. ஏன்னா ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து ஒரு ஃபீட்பேக்காக என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் தூரத்தில் இருக்கோம், திருவண்ணாமலையிலேருந்து ஃபோன் பண்ணுறோம், செஞ்சிலேருந்து ஃபோன் பண்ணுறோம், இந்த மாதிரி லாங்லேருந்து வர முடியாது இவ்வளோ டிஸ்டன்ஸ்க்கு அப்படின்றாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு மட்டும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா வெஹிக்கிளோட photo copies, photos plus videos எல்லாமே வந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறோம். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு வெஹிக்கிள் ஓகேவா இருக்குது அப்படின்னா நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் டே அவங்க டோர் ஸ்டெப்க்கே வந்து பேங்க் பர்சன் அமுச்சு விட்டுட்டு நம்ம வெஹிக்கிள் வந்து லோனை எல்லாம் ப்ராசஸ் முடிச்சுட்டு நம்ம டோர் ஸ்டெப்க்கே டெலிவரி, ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துறோம் ப்ரோ.
பண்ணிக்கலாம், ஃப்ரீ டெலிவரி பண்ணிக்கலாம்,
ஆமாம், இந்த ஆப்ஷன்ஸில் எடுக்கிற கஸ்டமர்ஸ்க்கு மட்டும் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேனாலும் எந்த ஒரு சார்ஜும் இல்லாமல் ஃப்ரீ டெலிவரி, ஹோம் டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ.
பண்ணி கொடுத்துக்கலாம்.
அது எங்கள் சைட்லேருந்து ஒரு சப்போர்ட்டாக பண்ணி.
சூப்பர். ஏன்னா வந்து மக்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுவும் இல்லாமல் இந்த வாரம் எந்த மாதிரி கலெக்ஷன் பார்க்க போகிறோம் ப்ரோ?
ப்ரோ இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறது ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல தான் ப்ரோ. ஒரு 5,000லேருந்து ஒரு 30,000 டவுன் பேமெண்ட் வரைக்கும் இருக்க வெஹிக்கிள்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம் ப்ரோ.
பார்த்துக்கலாம். ஓகே மக்களை, வாங்க வீடியோக்குள்ளே போய் எல்லா கலெக்ஷன் பார்த்துலாம் வாங்க.
SK கார்ஸில் பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டொயோட்டோ யாரிஸுங்க, TN 11 registration. So single ஓனர்ஷிப்பில் இருக்குது bro. VX variant, 2018 model, single owner, VX variant. So 89,000 kilometre ஓடி இருக்குது. Proper company service till date. So இதோட சர்வீஸ் ரெக்கார்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரிண்ட் அவுட் போட்டு டேஷ்போர்ட்லேயே வச்சிருக்கேன் ப்ரோ. வெஹிக்கிள் வந்து ரொம்ப ஒரு நீட்டான கண்டிஷனில் இருக்குது ப்ரோ. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது எல்லா ஆப்ஷன்ஸுமே கொடுத்துருப்பாங்க ப்ரோ. ஃபுல்லி லோடட் வெஹிக்கிள்னே சொல்லலாம்.
டயர் பாயிண்ட்லாம் நீட்டாக இருக்குங்க ப்ரோ.
ஆமாம் ப்ரோ, டயர் பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அபோவ் ஒரு 70 to 80% வரைக்கும் இருக்கும். எக்ஸ்டீரியரும் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ இந்த வண்டி ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு keyless entry bro, push button start வந்துடும், 7 ஏர் பேக்ஸ் வந்துடும் bro. So climate control AC, touch screen, Toyota inbuilt music system வந்துடும். அது போக ரூஃபில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசி கண்ட்ரோலர்ஸ் எல்லாமே வந்துடும் ப்ரோ. ஸோ வண்டியில் வந்து இல்லாத ஃபீச்சர்ஸே இல்லை ப்ரோ. வண்டி வந்து அவ்வளோ ஃபீச்சர்ஸ் வந்து லோட் பண்ணி கொடுத்துருப்பாங்க.
செர்ரி ரெட் அப்படியே அப்படியே கலக்குதுங்க ப்ரோ.
வண்டி சூப்பராக இருக்கும் ப்ரோ.
இன்டீரியர் பார்த்துக்கலாங்கண்ணா.
பார்த்துக்கலாம் ப்ரோ. ஸோ உங்களுக்கு அந்த ஸ்டியரிங்லேருந்து இது எல்லாமே பாருங்கள், அந்த ப்ரீமியமான அந்த ஒரு லெதர் ஃபினிஷ் இருக்கும். ஆக்சுவலாக அது ப்ரீமியம் செடான் அப்படின்ற அளவுக்கு வந்து நிறையா ஃபீச்சர்ஸ் வந்து இது பண்ணி கொடுத்துருப்பாங்க ப்ரோ. நல்லா எடுத்து காட்டியிருப்பாங்க.
ஃபினிஷிங் அப்படி அப்படி இருக்குது இல்லைங்கண்ணா. டிஸ்பிளே இருக்குது, எல்லாமே ஃபுல் ஆப்ஷன் இல்லைங்க ப்ரோ.
க்ரூஸ் கண்ட்ரோல் ஆப்ஷன் வந்துடும் ப்ரோ. ஹில் அசிஸ்ட் ஆப்ஷன் வந்துடும்.
ஓகே,
ஸோ 6 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷனுங்க, 1.5 லிட்டர் இன்ஜினு. ஸோ மைலேஜும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 18 to 20 வரைக்குமே கிடைக்கும் ப்ரோ. ஸோ வண்டி தான் பார்க்க மைலேஜ் 20 வரைக்கும் கிடைக்கும் ப்ரோ.
25 வரைக்கும் கிடைக்கும் ப்ரோ மைலேஜ். 25
18 to 20 தாராளமாக கிடைக்கும். ஏன்னா இது 6 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷன், அதனால வந்து மைலேஜ் நல்லாயிருக்கும்.
சூப்பர்,
ஸோ பின்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பூட் ஸ்பேஸ் இருக்கும் உங்களுக்கு. ஒரு 3 பேர் வந்து நல்ல சொஃபஸ்டிகேட்டடாக உட்காந்துட்டு போகலாம் ப்ரோ.
அருமையான ஸ்பேஸிங்காக இருக்குங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே கலக்குதுங்க.
லேட்டஸ்ட் 2018 மாடல்னா அதுக்கேற்ற குவாலிட்டி வந்து அப்படியே இருக்குது.
Super bro.
So இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம SK கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் தான் வந்து நம்ம கோட் பண்ண போகிறோம். ஸோ இந்த வண்டியோட ஓவரால் டீட்டெயில் சொல்லிடுறேன். 2018 மாடல் VX single ஓனர்ஷிப்பில் இருக்க வெஹிக்கிள். ஸோ இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது ப்ரோ. ஸோ இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் 8.5 லட்ச ரூபா, 9 லட்ச ரூபா, 10 லட்ச ரூபா, 11 லட்ச ரூபா வரைக்கும் கூட கோட் பண்ணுறாங்க. ஸோ ஆனால் நம்ம வந்து கேட்குற விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக 7,48,000 ரூபா கேட்குறோம் ப்ரோ. வெறும் 5,000 ரூபா டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணிக்கலாம். அது போக இந்த வண்டிக்கு வந்து பேங்க் லோன் வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஆஃபர் என்ன அப்படின்னா உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருக்குது, ப்ரொஃபைல் சூப்பராக இருக்குது அப்படின்னா அப் டு 10 to 12 lakhs வரைக்குமே வந்து லோன் பண்ணிக்கலாம் ப்ரோ.
12 lakhs loan பண்ணிக்கலாம்.
நீங்கள் காரும் வாங்கிட்டு கையில் ஒரு 3 லட்ச ரூபா இருந்தால் 5 லட்ச ரூபா பணமும் வாங்கிட்டு போகலாம். அவங்களுக்கு ப்ரொஃபைல் அந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா. வெறும் 5,000 ரூபா டவுன் பேமெண்ட்லாம் நல்லா கப்பலாட்டு இருக்க ஒரு செடான் கார் நம்ம எஸ்கே காசில் மட்டும் தான் கொடுக்க முடியும்.
சூப்பர் ப்ரோ.
நேராக 5,000 ரூபா டவுன் பேமெண்ட் இருந்தால் நேராக sk cars கிளம்பி வாங்க, டொயோட்டோ யாரிஸ் புக் பண்ணிட்டு போங்க ப்ரோ.
Super bro. 5,000 ரூபா டவுன் பேமெண்ட்டில் இப்படி ஒரு அருமையான ஒரு காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காருக்கு மேலே பணமும் சேர்த்து கொடுக்குறீங்க.
ஆமாம் ப்ரோ, ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா அவங்க தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு 10 லட்ச ரூபாய் வந்து 12 லட்ச ரூபாய் வரைக்குமே லோன் எலிஜிபிள் ஆகக்கூடிய வண்டி. ஏன்னா இந்த வண்டியோட எக்ஷோரூம் காஸ்ட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 15.50 வரும் ப்ரோ. ஸோ ஆண்டோட பார்க்கும்போது உங்களுக்கு அரௌண்ட் ஒரு 17 lakhs கிட்ட வர வண்டி. ஃப்ளாட்டாக ஒரு 10 லட்ச ரூபா தள்ளி தான் கொடுக்குறோம் ரேட்டு.
ஓகே ஓகே,
ஸோ அதுவும் வந்து இந்த ரேட்டுக்கு வந்து யாருனாலும் எங்கேயுமே கொடுக்க முடியாது. நீங்கள் வர வழியில் 1க்கு 100 கன்சல்டிங்கில் செக் பண்ணிட்டு கூட வாங்க. இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யாரிஸ்க்கு வந்து 7.5 லட்ச ரூபாய் வந்து ஃபுல் லோனே எலிஜிபிள் ஆகும். ஸோ இப்போ 7.5 லட்ச ரூபாய் நீங்கள் லோன் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் மாதம் வந்து ஒரு 18,500 ரூபாய் வந்து ஒரு 19,000 ரூபாய்க்குள்ளார நீங்கள் இஎம்ஐ கட்டுற மாதிரி வரும் ப்ரோ. ஸோ இதுக்கு டென்யூர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் டென்யூராக 5 இயர்ஸ் வரைக்கும் பண்ணலாம் ப்ரோ.
5 இயர்ஸ் பண்ணலாம்.
ஆமாம், நீங்கள் மாதம் வந்து ஒரு 20 ரூபா, ஒரு 18 ரூபா டு 20 ரூபா கட்ட முடியும் அப்படின்னா நான் சொல்கிறது ஒரு 5 இயர்ஸ் டென்யூருக்கு. ஸோ நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து என்னால் மாதம் வந்து ஒரு 25 கட்ட முடியும், பேலன்ஸ் வந்து எனக்கு டென்யூர் வந்து கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் 3 இயர் டென்யூர்லேயும் போடலாம், 4 இயர் பண்ணலாம், 5 இயரும் பண்ணலாம். ஸோ உங்களோட personal work life balance, so உங்களோட பர்சனல் கமிட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த டென்யூரும் சரி, இஎம்ஐ பிரின்சிபல் அமௌண்ட் கட்டுறதும் சரி, அது நீங்கள் சொல்லி டிசைட் பண்ணிக்கலாம் ப்ரோ.
ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம் இல்லைங்க? மந்த்லி 25,000 கட்டலாம்.
ஆ ப்ரோ, மந்த்லி நீங்கள் 25,000 கட்டுற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். இல்லை 2 இயர்ஸ் டென்யூரில் க்ளோஸ் பண்ணுறேன், எனக்கு மேக்ஸிமம் வந்து நான் இப்போதைக்கு வந்து ஃபுல் லோன் போட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம் ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சூப்பர் ப்ரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்டோ 800 செம்மையாக இருக்குங்க ப்ரோ.
ஆமாம் ப்ரோ, நம்மளோட ஃபேவரட் கார்னே சொல்லலாம். அதாவது சின்ன பட்ஜெட்டுக்கு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஆப்டான ஒரு காரு. ஸோ TN 65 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஆல்டோ 800 வேறு 800 சிசி தான். ஸோ உங்களுக்கு மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2016 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது ப்ரோ. கிரே கலரு வெஹிக்கிள் வந்து ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருக்குது. ஸோ வண்டியோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே காட்டிடுங்க ப்ரோ. அதுக்கப்புறம் நம்ம ரேட்டு பார்க்கலாம்.
Okay bro. Tyre point எப்படி இருக்கும் ப்ரோ?
ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் டயர் பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50 to 60% கண்டிஷனில் இருக்குது ப்ரோ.
Okay bro.
Exterior வந்து ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருக்குது. எக்ஸ்டீரியர் அண்ட் இன்டீரியர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வண்டி ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு AC, power steering, front 2 door வந்து பவர் விண்டோ வந்துடும் ப்ரோ.
Okay bro. Petrol variant.
ஆமாம் ப்ரோ, பெட்ரோல் வேரியண்ட்டு. ஸோ mileage வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 16 to 18, maximum லாங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 19 வரைக்குமே கிடைக்கக்கூடிய வண்டி. ஸோ இந்த வண்டியோட சர்வீஸ் காஸ்ட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு டூ வீலர் சர்வீஸ் பண்ணுற காசு தான் ப்ரோ ஆகும். நார்மலாக ஒரு 3000 to 3500 இருக்குது அப்படின்னா ஈஸியாக சர்வீஸ் பண்ணிக்கலாம் ப்ரோ.
Super bro. So low cost service, குட்டி ஃபேமிலி இல்லைங்களா, சின்ன ஃபேமிலிக்கு பெஸ்ட்டான ஒரு வண்டி.
ஆமாம் ப்ரோ.
நம்ம போய் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா
ஒரு நியூக்ளியர் ஃபேமிலிக்கு கரெக்டான ஒரு காரு.
சீட்லாம் செம்மையாக இருக்குது பொம்பளை.
2016 model, 2 owner, Alto 800 LXI variant, face lift edition. ஆக்சுவலாக 15க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஃபேஸ் வேறு மாதிரி இருக்கும். 16 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பம்பரு, ஹெட்லைட் ஷேப் எல்லாமே மாறும் ப்ரோ. ஸோ அந்த நியூ ஷேப் வண்டி. ஸோ இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம SK கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக 2,68,000 ரூபா கேட்குறோம் ப்ரோ. 10,000 ரூபா டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கனாலும் லோன் பண்ணிக்கலாம் ப்ரோ. 10,000 ரூபா இருக்கா, நேராக SK cars கிளம்பி வாங்க, ஆல்டோ 800 கார் புக் பண்ணிட்டு போங்க ப்ரோ. ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கனாலும் லோன் பண்ணிக்கலாம் ப்ரோ.
Super super. 10,000 down payment அழகாக ஆல்டோ எடுத்து போயிட்டே இருக்கலாம்.
ஆமாம், அதுவும் நீங்கள் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2016 உங்களுக்கு 2.75 ரூபா, 2.80, 2.90, நியர்பை 3 lakhs வரைக்குமே கோட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம எல்லாத்தையும் விட ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸாக 2,68,000 ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக சொல்கிறோம். அதுவும் வெறும் 10,000 டவுன் பேமெண்ட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேனாலும் லோன் பண்ணிக்கலாம் ப்ரோ. ஆல்டோ 800க்கு வந்து இஎம்ஐ டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 5 வருஷத்துக்கு வந்து இந்த வண்டிக்கும் லோன் எலிஜிபிள் ஆகும். ஸோ இந்த வண்டிக்கு வந்து நம்ம மந்த்லி எவ்வளோ கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னா நீங்கள் ஒரு 5 வருஷம் டென்யூரில் போடுறீங்க அப்படின்னா மாதம் வந்து ஒரு 7,000 ரூபாய் கட்டுற மாதிரி வரும் ப்ரோ.
7,000 ரூபா.
ஆமாம், நீங்கள் பேலன்ஸ் ஒரு 10,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் போக பேலன்ஸ் லோன் போட்டிங்க அப்படின்னா மாதம் வந்து ஒரு 7,000 ரூபாய் கட்டுற மாதிரி இருக்கும் 5 வருஷத்துக்கு. ஸோ அப்படி பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஆல்டோ 800 தாராளமாக புக் பண்ணிக்கலாம் ப்ரோ.
சூப்பர். 7,000 ரூபா ஒரு மாதத்தோன்னு ஈஸியாக கட்டிடலாம் இல்லைங்க?
7,000 ரூபாய் அதை தான் ப்ரோ சொல்கிறேன். ஆல்டோ 800 வந்து பர்ஃபெக்டான ஒரு சின்ன கார், நியூக்ளியர் ஃபேமிலி கரெக்டான கார்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு பக்காவாக சூட் ஆகும் ப்ரோ. அது மெயின்டெனன்ஸ் வைஸாக இருந்தாலும் சரி, இஎம்ஐ வைஸாக இருந்தாலும் சரி, அந்த வண்டியோட மெயின்டெனன்ஸ் வைஸாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக செட் ஆகும் ப்ரோ.
ப்ரோ அடுத்து பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் எக்ஸ்யூவிங்களா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ, அடுத்து நம்ம SK கார்ஸில் பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மாசா பந்தாவா ஜம்முன்னு இருக்க வண்டி XUV 500 TN 22 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த வண்டி அதாவது எக்ஸுவிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோ மைலேஜில் கிடைக்கவே கிடைக்காது. இந்த வண்டியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 69,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது, பக்கா கம்பெனி சர்வீஸு. ஸோ இந்த வண்டிக்கான சர்வீஸ் ரெக்கார்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே பிரிண்ட் அவுட் போட்டு வச்சிருக்கோம். நீங்கள் எந்த ஒரு லேகும் இல்லாமல் வந்து வண்டி பிடிச்சிருக்கு அப்படின்னா நேராக கிளம்பி SK cars வாங்க, அந்த சர்வீஸ் ரெக்கார்டு எல்லாமே செக் பண்ணிட்டு ஓவரால் எக்ஸ்டீரியர் எல்லாமே பார்த்துட்டு வண்டி ஓகே அப்படின்னா புக் பண்ணிக்கலாம் ப்ரோ. ஸோ இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2015 model W8 single owner 69,000 kilometre ஓடி இருக்குது, ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸுங்க. ஸோ இன்சூரன்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் நவம்பர் வரைக்குமே இருக்குது. ஸோ டயர்ஸ் எல்லாமே ஒரு செட்டு வந்து கம்ப்ளீட்டாக ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் டயர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 90% கண்டிஷனில் இருக்குது ப்ரோ. எக்ஸ்டீரியர் இன்டீரியர் காமிச்சிருங்க ப்ரோ.
சூப்பர். டயர் எப்படி இருக்கும் ப்ரோ? பிரம்மாண்டமாக இருக்குது.
ஆமாங்க, எல்லாமே நாலுமே புது டயர் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க ப்ரோ. அது போக சைடு ஸ்டெப் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக. ஸோ வண்டி எடுத்தாலும் எந்த ஒரு ரீஒர்க்கோ ரிப்பேரோ பண்ண தேவையில்ல ப்ரோ. வண்டி வந்து ரொம்ப நீட்டாக க்ளீனான கண்டிஷனில் இருக்குது. ஸோ மஹேந்திரா ஃபேமிலி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து ரஸ்ட் ஏறிடுங்க எல்லா வெஹிக்கிள்ஸுமே. அது நம்ம ஊர் வெஹிக்கிள்ஸாக இருந்தாலும் சரி, சென்னை வெஹிக்கிள்ஸாக இருந்தாலும் சரி. பட் ஆனால் இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க ப்ரோ. வண்டியில் எங்கேயுமே வந்து ஒரு ரஸ்ட்டு நீங்கள் பார்க்கவே முடியாது. உங்களுக்கு இந்த ஹிஞ்சஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு.
ஏன்னா இது இந்த பேஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது ப்ரோ. வண்டியில் வந்து எந்த ஒரு ரஸ்ட்டு, அந்த ரஸ்டிங்கே வந்து இல்லை ப்ரோ வண்டியில். வண்டி ஆமாம், இன்டீரியர் முதற்கொண்டு எல்லாமே.
ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்குன்றீங்க.
ஸோ இந்த வண்டி ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு W8 bro, almost எல்லா ஆப்ஷனும் வந்துடும். ஸோ ஏர்பேக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 ஏர்பேக் வந்துடும் ப்ரோ. அது போக height adjustable seats, steering mounted audio control.
Full option வண்டி இல்லைங்களா?
ஆமாம் ப்ரோ, ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். அது போக company fitted leather seat covers எல்லாமே வந்துடும் ப்ரோ. ஸோ மைலேஜும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 15 to 16 அந்த ரேஞ்ச் கிடைக்கும் ப்ரோ. மைலேஜும் வந்து நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டி.
இன்டீரியர்லாம் பக்காவாக இருக்கும் ப்ரோ, செம்மையாக இருக்குது.
இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே வந்து ரொம்ப நீட்டாக well maintain bro. Well maintain, வெறும் லோ மைலேஜ் தான் ப்ரோ. உங்களுக்கு எப்படி சொல்கிறதுங்க, நீங்கள் பின்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சீட் கவர் கூட கிளிக்கல ப்ரோ ஆக்சுவலாக.
ஓ, அப்படியே இருக்குங்களா?
நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சீட் கவர் கூட கிளிக்கல.
ஆ,
ஸோ அந்த பிளாஸ்டிக் கவர் கூட கிளிக்கல, அப்படியே தான் வச்சுருக்காங்க. ஸோ வண்டி வந்து நல்ல ஒரு மெயின்டெனன்ஸில் வச்சுருக்க வண்டி ப்ரோ.
Super bro.
இன்னொரு தடவை ஓவரால் டீட்டெயில் சொல்லிடுறேன் bro. Mahindra XUV 500 W8 variant 2015 model, single ஓனர்ஷிப்பில் இருக்க வண்டி. லேடி யூஸ் பண்ணது வெறும் 69,000 கிலோமீட்டர், ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸில் இருக்க வெஹிக்கிள் ப்ரோ. இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. 4 டயரும் புது டயரு, ஆல்மோஸ்ட் ஒரு 90% கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் ஒரு ரூபா கூட வேலை இல்லை. வண்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம SK கார்ஸில் கேட்குற ப்ரைஸ் வந்து மார்க்கெட்டில் 10.5 லட்ச ரூபா 11.5 லட்ச ரூபா கேட்குற வண்டி மார்க்கெட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50,000 1 லட்ச ரூபா ஃப்ளாட்டாக கம்மியாக கொடுக்குறோம் ப்ரோ. 9,78,000 ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கேட்குறோம் இந்த வண்டிக்கு. ஸோ இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 13,000 ரூபா டவுன் பேமெண்ட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கனாலும் லோன் பண்ணிக்கலாம் ப்ரோ. ப்ரொஃபைல் நல்லா இருக்குது, ப்ரொஃபைல் சூப்பராக இருக்குது, ஐடி இருக்குது, எனக்கு மாதம் வந்து ஒரு 1 லட்ச ரூபா கிட்ட சம்பாதிக்கிறேன், ஒரு 80,000 ரூபாய் கிட்ட சம்பாதிக்கிறேன் அப்படின்னா இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப் டு ஒரு 11 லட்ச ரூபாய் வரைக்குமே லோன் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம கொடுக்குற வண்டியோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9,78,000 ரூபா கேட்குறோம். ஆனால் லோன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 11 லட்ச ரூபாய் வரைக்குமே லோன் பண்ணிக்கலாம். ஸோ வண்டியோட ஒரு 1 லட்ச ரூபா வந்து 1.25 லட்ச ரூபாய் இந்த வண்டிக்கு அதிகமாக லோன் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து மார்க்கெட் ரேட்டோட கம்மியாக கொடுக்குறனால தான் நம்ம வந்து இதை பண்ண முடியுது. வண்டி ரேட்டோட வந்து பேங்க்காரங்க வந்து சும்மா ஒன்றும் லோன் கொடுக்க மாட்டாங்க. ஸோ ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்றனால, வண்டியோட மார்க்கெட் ரேட் அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றனால நம்ம லோன் பண்ணி கொடுக்கலாம் ப்ரோ.
Super bro. பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த அமௌண்ட் வந்து எக்ஸ்ட்ரா வேறு எதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா?
ஆமாம், ஏன்னா ஒரு சில கஸ்டமர்ஸ் அந்த மாதிரி வாங்கிட்டும் போயிருக்காங்க.
ஆமாம்.
ஸோ வண்டியோட ரேட் 9.78, ப்ரொஃபைல் நல்லா இருக்கா, பேங்க் லோன் எலிஜிபிள் ஆஃபர் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு 1.25 லட்ச ரூபாய் சேர்த்து கேட்கலாம் ப்ரோ. 11 லட்ச ரூபாய் வரைக்குமே லோன் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ இந்த வண்டிக்கு.
ஒரு அழகான ஒரு XUV 8 seater வண்டிங்க. பார்த்தீங்கன்னா 13,000 டவுன் பேமெண்ட்டில் கொடுக்குறீங்க.
13,000 டவுன் பேமெண்ட்டில். ப்ரொஃபைல் நல்லா இருக்கணும்.
சூப்பருங்க.
ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா லோன் எலிஜிபிள் பண்ணிக்கலாம்.
அதான்
ஃப்ரெஷ் டயர்.
சூப்பர் ப்ரோ. நெக்ஸ்ட் பார்த்துக்கலாம்.
அடுத்து நம்ம SK கார்ஸில் பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்ஃபெக்டான ஒரு hatchback car. So TN 31 registration, local நம்பரில் மாருதி சுசுகி செலிரியோ VXI வேரியண்ட்டுங்க. அதுவும் சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஸோ 2014 மாடல். ஸோ வண்டியோட எக்ஸ்டீரியர் அண்ட் இன்டீரியர் எல்லாமே காட்டிடுங்க ப்ரோ.
டயர் பாயிண்ட் எப்படி இருக்கும் ப்ரோ?
ஸோ டயர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அபோவ் ஒரு 60 to 65% அந்த ரேஞ்ச் கண்டிஷனில் இருக்குது ப்ரோ. எக்ஸ்டீரியரும் சரி இன்டீரியரும் சரி வண்டி வந்து ரொம்ப நீட்டாக க்ளீனான ஒரு கண்டிஷனில் இருக்குது ப்ரோ.
ஏசி வந்துடும், பவர் ஸ்டியரிங் வந்துடும் ப்ரோ. ஸோ வெஹிக்கிள் வந்து நல்ல ஒரு நீட்டான கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
இன்டீரியர் பார்த்துங்க.
இன்டீரியர் பார்த்தலாம் ப்ரோ. ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு leather seat covers, full mat, cut mat எல்லாமே போட்டிருக்காங்க ப்ரோ. அது போக 5.1 touch screen, Pioneer touch screen music system போட்டிருக்காங்க. வண்டி வந்து நீட்டாக, ஓவரால் நீட்டாக இருக்குது ப்ரோ. வண்டி எடுத்தாலும் எந்த ஒரு ஒர்க்கும் இல்லை ப்ரோ, அப்படியே ஓட்டிக்கலாம்.
பேக் சைடு நீட்டாக இருக்குங்க ப்ரோ. வண்டியோட இன்டீரியர்ஸ்லாம் பார்த்துட்டா நீட்டாக இருக்குது. ரேட் எவ்வளோங்க ப்ரோ?
ப்ரோ இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொல்ல போகிற SK Cars கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு தரமான ரேட்டாக இருக்க போகுது. அதே மாதிரி இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீட்டெயில்ஸ் ஒரு தடவை ஓவரால் சொல்லிடுறேன். So 2014 model, single owner, Maruti Suzuki Celerio VXI variant, local number, fancy number bro. Kilometre வந்து பார்த்தீங்க அப்படின்னா 92,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அவுட் சைட் சர்வீஸ் தான் சொன்னாங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக 3,38,000 ரூபா கேட்குறோம் ப்ரோ. மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணி பாருங்கள். 3.75 லட்ச ரூபா, 3,80,000 ரூபா அந்த ரேஞ்ச் போகிற வண்டி நம்ம மார்க்கெட் ரேட்டோட ஒரு 30,000 40,000 கம்மியாக கொடுக்குறோம். ஸோ அது இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் 15,000 ரூபா டவுன் பேமெண்ட்டில் லோன் பண்ணிக்கலாம் ப்ரோ. 15,000 ரூபா டவுன் பேமெண்ட் இருக்கா, நேராக SK Cars கிளம்பி வாங்க, செலிரியோ புக் பண்ணிட்டு போங்க ப்ரோ.
ப்ரோ அடுத்து டாட்டாவில் ஒயிட் கலர் நின்றுங்க சார்.
ஆ ப்ரோ, அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லேட்டஸ்ட் வண்டி ப்ரோ. ஸோ ஒவ்வொரு வண்டிலையும் ஒவ்வொரு வீடியோலையும் வந்து ஒரு டாடா வெஹிக்கிள்ஸும் உள்ள வந்துருது. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க SK Carsல பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா TN 31 ரெஜிஸ்ட்ரேஷனில் Tata Nexon bro. 2019 model, XE variant, single ஓனர்ஷிப்பில் இருக்குது ப்ரோ. வெஹிக்கிள் வந்து ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனான கண்டிஷனில் இருக்குது. ஸோ வண்டியோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே பார்த்துடலாம் ப்ரோ.
டயர் பாயிண்ட் கொடுங்க ப்ரோ.
ப்ரோ டயர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40 to 50% கண்டிஷனில் இருக்குது ப்ரோ.
பாடியில் எல்லாம் தெளிவாக இருக்குங்க.
ஸோ ஆமாம் ப்ரோ, பாடி லைன் ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டியூல் ஏர் பேக்ஸ் வந்துடும், ABS braking system வந்துடும் ப்ரோ. அது போக டர்போ பெட்ரோல் ப்ரோ. வெஹிக்கிள்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து உங்களுக்கு ஜிசோனிக் சப்வூஃபர் ஆம்ப் எல்லாமே இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க ப்ரோ. எப்படி சொல்லுங்க, டாட்டாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாட்டா பிராண்டே அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போன வண்டி வந்து நெக்ஸானும் டியாகோவும் சொல்லுவாங்க. ஸோ என்கேப்பில் வந்து 5 out of 5 வாங்கின car bro. So safety rating, safety பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ப்ரிஃபர்டு கார்னே சொல்லலாம். ஸோ இன்டீரியர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு touch screen music system install பண்ணியிருக்காங்க ப்ரோ கஸ்டமர் அடிஷ்னலாக. அது போக seat covers, full mat, cut mat, noodles mat எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ இந்த வெஹிக்கிள் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 வேரியஸ் டிரைவிங் மோட்ஸ் வந்துடும் bro.
Super bro.
Economic mode, city mode, sports மோடுன்னு சொல்லிட்டு.
நெக்ஸனோட ஸ்பெஷல் தானுங்க ப்ரோ.
ஆமாம் ப்ரோ.
இன்டீரியர்லாம் பக்காவாக இருக்கும் ப்ரோ.
ஆமாம், இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குங்க. டாடா நெக்ஸான் நல்லா ஜம்முன்னு ஒயிட் கலரில் எல்லாமே பாசிட்டிவ் தான் ப்ரோ. சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது, ஒயிட் கலரு. வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நீட்டாக க்ளீனான கண்டிஷனில் இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எஸ்கே காசில் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக 6,48,000 ரூபா கேட்குறோம் ப்ரோ. 20,000 ரூபா டவுன் பேமெண்ட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேனாலும் லோன் பண்ணிக்கலாம். 20,000 ரூபா டவுன் பேமெண்ட் இருக்கா, நேராக sk cars கிளம்பி வாங்க. 2019 மாடல் நெக்ஸான் புக் பண்ணிட்டு போங்க ப்ரோ. நம்ம எஸ்கே காசில் பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபியட் லீனியா ப்ரோ. ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஃபியட் வண்டி கொண்டு வந்திருக்கோம், ஒரு 2 வீடியோக்கு அப்புறம். அது வந்து பர்ஃபார்மன்ஸுக்கு வந்து வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய வண்டி bro. T-Jet engine, so turbo petrol, so performance வந்து அந்த மாதிரி இருக்கும். வண்டியோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2014 model bro, second ownership கண்டிஷனில் இருக்குது. ஸோ இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது ப்ரோ வெஹிக்கிளுக்கு.
டயர் பாயிண்டில் பாருங்க ப்ரோ.
டயர் பாயிண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ரேடியல் டயர்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ டயர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு 50 to 60% இருக்குது ப்ரோ. எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லி லோடட் தான் ப்ரோ. எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். Dual air bags, ABS, alloy wheels, climate control AC, steering mounted audio control எல்லாமே வந்துடும் ப்ரோ. அது போக electrically adjustable power side mirrors எல்லாமே வந்துடும். ஹைட் அட்ஜஸ்டபிள் சீட்ஸும் வந்துடும்.
எல்லா ஆப்ஷனும் வந்துருங்க.
ஆமாம் ப்ரோ, ஃபுல் எல்லா ஆப்ஷனுமே வந்துடும்.
சூப்பர்.
ஸோ சீட் கவர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா brand new bro. Seat covers போட்டிருக்காங்க கஸ்டமரு.
பிராண்ட் நியூ கவர்ஸ் அப்படியே இருக்கு.
அது போக நூடுல்ஸ் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க ப்ரோ. வண்டி நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி பர்ஃபார்மன்ஸ் வைஸும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும்.
மைலேஜ் எவ்வளோ ப்ரோ?
மைலேஜ் 15 வரைக்கும் கிடைக்கும் ப்ரோ.
15 வரைக்கும் கிடைக்கும். சூப்பர்.
ப்ரோ நல்ல ஒரு செடானு 2014 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. Emotion pack, Linea, T-Jet engine. So இந்த வண்டி பெட்ரோல் வண்டி. இந்த வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எஸ்கே காசில் சொல்கிற ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக 3,28,000 ரூபா கேட்குறோம் ப்ரோ. 28,000 ரூபா டவுன் பேமெண்ட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேருந்து வந்தாலும் 3 லட்ச ரூபா லோன் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ. 28,000 ரூபா இருக்கா, நேராக நல்ல ஒரு லக்ஸுரி செடான், எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு செடான் வெஹிக்கிள் எடுக்கணும் அப்படின்னா நேராக sk cars கிளம்பி வாங்க, வந்து லீனியா புக் பண்ணிட்டு போங்க ப்ரோ.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்கே கார்ஸ்லைங்க எப்பவும் பார்க்குற மாதிரி குவாலிட்டியான கார்ஸ் வந்து ரொம்ப தரமாக ரொம்ப டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு ப்ரோ. செம்மையாக பண்ணிங்க ப்ரோ. பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலான கார்ஸ் இருக்குது.
ஸ்டார்டிங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2.25 லட்ச ரூபா, 2.5 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் வண்டியே இருக்குது. ஸோ ஆனால் மாடல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேட்டஸ்ட்டு ப்ரோ. நீங்கள் எதுவுமே வந்து ரொம்ப டவுன் மாடல் 2010 கீழே வண்டியே இல்லை பெருசாக.
ஓகே,
அந்த மாதிரி வண்டி வந்து பெருசாக எடுத்து போடுறதும் இல்லை. இதுனா நம்ம கொடுத்தா கம்ப்ளைண்ட் எதுவும் கிடையாது. ஸோ கஸ்டமரும் நீட்டாக அப்படியே ஓர்ஸாக போயிடுது, பிரச்சனை இல்லை.
குவாலிட்டியான கார்ஸ் எடுத்துன்னு எடுத்துகிட்டு ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆமாம், எடுத்தால் திருப்தியாக ஓட்டலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல். அந்த மாதிரி இருக்க வண்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். ரேட்டும் வந்து ரொம்ப ரீசனபிளான அன்பீட்டபிள் ப்ரைஸ் தான் இருக்கும். நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணிட்டு வாங்க. மார்க்கெட் ரேட்டோட ஒரு 30,000 40,000 அட்லீஸ்ட் கம்மியாக தான் கோட் பண்ணுறோம்.
அது போக நம்ம ஆல்ரெடி போன வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி தான் ப்ரோ. ஸோ நீங்கள் வெளியூர் கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா நம்ம வந்து நீங்கள் வீட்டிலே உட்காந்துட்டு நீங்கள் வண்டி புக் பண்ணிட்டு டெலிவரி முதற்கொண்டு எல்லாமே பண்ணித்தரலாம். அந்த ஸ்பாட் உங்கள் வீட்டுக்கே வந்து பண்ணித்தர முடியும். அதுக்கான டீட்டெயில்ஸ் எதனா வேணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. அதே மாதிரி ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து நான் அவங்க எந்த வண்டின்னு எதுவுமே சூஸ் பண்ணுறதில்ல, ஜஸ்ட்டு ஃபோன் பண்ணி எனக்கு சிபில் செக் பண்ணுங்கள், சிபில் செக் பண்ணுங்கள் அப்படின்றாங்க. ஸோ சிபில் வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி எதனா லோன் எடுத்தோ இல்லை கேரண்டி ஏதாவது போட்டு ப்ராப்பராக கட்டாமையோ இல்லை இது பண்ணாமல் வச்சுருந்தா மட்டும்தான் லோன் பண்ண முடியாது. இல்லை அப்படின்னா லோன் பண்ணிக்கலாம். ஸோ லோன் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா, ஒன்று சேலரிடாக இருக்கணும், இல்லை IT file பண்ணியிருக்கணும். பிஸ்னஸாக இருக்குது அப்படின்னா ஐடி ஜிஎஸ்டி இருந்தால் ஒரு கேஸ், இது ஒரு விதமாக பண்ணலாம். அப்படி சப்போஸ் இன்கேஸ் இது ரெண்டும் இல்லை, நான் ஹேண்டில் சேலரி வாங்குறேன், பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னா ஓன் ஹவுஸ் பேஸ் பண்ணி லோன் பண்ணலாம். இல்லை ஓன் ஹவுஸும் இல்லை, ஆனால் பிஸ்னஸ் பண்ணுறேன், கையில் தான் சேலரி வாங்குறேன், கையில் தான் காசு வாங்குறேன், சேலரி வாங்குறேன் அப்படின்ற மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஓன் ஹவுஸ் கேரண்ட் இருக்கும். இந்த 3 கேஸ் எதனா ஒன்று இருந்ததுன்னா மட்டும்தான் லோன் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா லோன் பண்ண முடியாது. அது போக இதுக்கு முன்னாடி எதனா லோன் எடுத்திருக்கீங்க, சிபில் இஷ்யூ எதனா இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணலாம். ஆனால் ரொம்ப ரொம்ப ஃபண்டிங் கம்மியாக தான் கிடைக்கும். ஒரு 30 to 40%, maximum ஒரு 50% வரைக்கும் தான் ஃபண்டிங் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்க கஸ்டமராக இருந்தால் சிபில் செக் பண்ண தேவையே இல்லை. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது வந்து அது உங்களுக்கும் வேஸ்ட் ஆஃப் டைம் தான். இதுதான்.
ரொம்ப சிம்பிளாக லோனோட ப்ராசஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டீங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது லோன் எடுத்து வந்து கட்டாம முடிஞ்சீங்கன்னா உங்கள் சிபிலில் ப்ராப்ளம் வந்துருங்க. மற்றபடி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக எடுக்கிற மாதிரி தான் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம் ப்ரோ, நீங்கள் புதுசாக லோன் எடுத்தாலும் ஓகே, இல்லை ஆல்ரெடி லோன் போட்டு ப்ராப்பராக கட்டிட்டு இருந்தாலும் ஓகே.
எடுத்து நல்லா கட்டிட்டு இருக்காங்க அப்படின்னா ஓகேங்க.
நீங்கள் இப்போ ஒன்றுக்கு இப்போ ஒரு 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 உதாரணத்துக்கு நீங்கள் 50,000 ரூபா சம்பளம் வாங்குறீங்க, ஆல்ரெடி எனக்கு ஒரு 10,000 ரூபா லோன் கட்டிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த மாதிரி ப்ரொஃபைலுக்கு ஈஸியாக போகும். ஏன்னா லோன் வந்து நீங்கள் ஆல்ரெடி வாங்கி கட்டியிருக்கீங்க அப்படின்னா அது ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான்.
ஓகேங்க. ஆமாம் ஆமாம்,
ஆக்சுவலாக வந்து ட்ராக் இருக்கும், அந்த ட்ராக் பேஸ் பண்ணி கூட பண்ணலாம். நீங்கள் வாங்கி கட்டாமல் விட்டுருந்தாலோ இல்லை பாதியிலே டிஸ்கன்டினியூ பண்ணியிருந்தால் மட்டும்தான் வந்து நம்ம லோன் பண்ண முடியாது ப்ரோ.
கண்டிப்பாக.
ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி சிபில் அனுப்புகிறேன், ஆதார் பேன் அனுப்புகிறேன், சிபில் செக் பண்ணுங்க அப்படின்றாங்க. ஸோ இதுதான் ஒரு விஷயம். மற்றபடி நீங்கள் ஆஸ் யூஷுவல் வெளியூர்லேருந்து வர மாதிரி இருந்ததுன்னா ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாங்க. பர்டிகுலராக ஒரு வெஹிக்கிள்காக வர மாதிரி இருந்ததுன்னா. ஸோ கேட்லாக் லிங்க் தரேன் ப்ரோ. கேட்லாக் லிங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெல் அப்டேட்டட் ப்ரோ. எல்லா வெஹிக்கிள்ஸுமே வந்து அப்டேட் பண்ணியிருப்போம். ஏன்னா நம்ம சொல்லும்போது வந்து ஒரு சில வண்டிக்கு கிலோமீட்டர் சொல்லாமல் விட்டுருக்கலாம், ஓனர் சொல்லாமல் விட்டுருக்கலாம், இன்சூரன்ஸ் டீட்டெயில் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ஏன்னா எதுவுமே வந்து நாங்கள் நோட் பார்த்து பேசலை. ஸோ வண்டியோட டீட்டெயில்ஸ் வச்சு பேசியிருக்கோம். ஸோ நீங்கள் கேட்லாகில் பாருங்கள். கேட்லாகில் பார்த்தீங்க அப்படின்னா A to Z எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து அதில் போட்டிருப்போம் ப்ரோ. வண்டியில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் வருதுங்கிறது வரைக்கும், இன்சூரன்ஸ் இருந்து டயர் பாயிண்ட் வரைக்கும் எல்லாமே போட்டிருப்போம். ஸோ நீங்கள் கிலோமீட்டர் டீட்டெயில்ஸுமே அதில் போட்டிருப்போம். நீங்கள் செக் பண்ணிட்டே வாங்க.
ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரும் கொடுத்து காசு கொடுக்குறாங்க. ஒரு வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் வரைக்கும் இருக்குங்களா ப்ரோ?
ப்ரோ ஆமாம், ஆக்சுவலாக நம்ம கொடுக்குறோம் அப்படின்றதுல ஸோ ப்ரொஃபைலில் வந்து கம்மி நல்லாயிருக்கு அப்படின்னா நம்ம அந்த அளவுக்கு வந்து லோன் பண்ணி கொடுக்கலாம்.
காருக்கு வந்து அந்த அளவுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கனால உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம்.
கார் வந்து பேங்க்கில் வந்து உங்களுக்கு எலிஜிபிள் வந்து அவ்வளோ கிடைக்கும். ஸோ அதனால் வந்து இப்போ யாரிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோட் பண்ண ப்ரைஸ் வந்து 748 கொடுத்து கோட் பண்ணியிருக்கோம்.
ஓகே
பட் ஆனால் அந்த வெஹிக்கிளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 to 12 lakhs வரைக்குமே வந்து லோன் எலிஜிபிலிட்டி ஆகும்.
சூப்பர்.
அதே மாதிரி XUV 500க்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேட்ட ப்ரைஸ் வந்து 978 கேட்டிருந்தோம். ஆனால் அந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 11 lakhs 9.78 நம்ம கேட்குற ப்ரைஸு 11 லட்ச ரூபாய் வரைக்குமே லோன் ஆகும்.
ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே லோன் எக்ஸ்ட்ரா கிடைக்கும்.
1 to 1.25 ரூபாய் வரைக்குமே லோன் கிடைக்குங்க, எக்ஸ்ட்ரா கிடைக்கும்.
சூப்பர் ப்ரோ. ஸோ உங்களுக்கு தேவைப்படுற உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா ப்ரோ?
ஆமாம்,
ஓகே ப்ரோ, இப்போ ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக பார்த்துருப்பாங்க. ஸோ அருமையான கார்ஸுங்க. நம்ம மறுபடியும் சொல்கிறதா நீங்களும் வீடியோ பார்த்துருக்கீங்க, நல்லா ஆதரவு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி எல்லா மக்களுக்குமே. ஸோ தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டவங்க தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே இருந்தாலுமே வந்து கால் பண்ணிட்டு வந்து பாருங்கள், விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க. ஸோ நம்மளோட சேனலில் வந்து அடுத்தடுத்த பாட்டு வந்துட்டே இருக்குது. மேலும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ.